வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துறோங்க. நான் தான் நளன், நிடத தேசத்து மன்னன் அப்படின்ன போது, நீங்க எப்படி இங்க வந்தீங்க? நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்காக நீங்க வந்துட்டீங்களேனா. இல்லை, உன்னிடம் ஒரு விஷயம் சொல்வதற்காக வந்தேன். நீ தமயந்தி, நான் சொல்வதை கேள். இது எனக்கு ஒரு சோதனை. அங்க அரண்மனைக்குள்ள வரும் பொழுது தேவர்கள் வந்து என்கிட்ட இந்த நாலுவரில் யாரையாவது தான் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும்னு அவங்க சொல்ல சொல்லி இருக்கிறாங்க. அவங்க யார் சொல்றதுக்கு? ஸ்வயம்பரம்ங்கிறது என் இஷ்டம், ஸ்வயம் என்னுடைய இஷ்டப்படி நான் வரிக்கிறது. யாரை வரிக்கிறேனோ அதுதான் ஸ்வயம்பரம். அவர்கள் யார் என்னை என் எங்களில் யாருக்காவது மாலையிட வேண்டும் என்று சொல்வதற்கு? போய் சொல்லுங்கள் அப்படின்னு கோமா சொல்லிடுறான். நளனுக்கு உள்ளூர சந்தோஷம். அப்படியா, தேவர்களே வந்திருக்கிறார்களா, நான் மாலையிடுகிறேன்னு அவர் சொல்லலையே, அதெல்லாம் எப்படி அவங்க சொல்றது, நீங்க போய் சொல்லுங்க, நான் சொன்னேன்னு போய் சொல்லுங்கன்னுடுறா. அவன் சரின்னு ஒரு நிம்மதியானா அவளை விட்டுட்டு வர்றதுக்கு இஷ்டம் இல்லை, அவளுக்கும் இவரை விடுறதுக்கு இஷ்டம் இல்லை. அப்போ இவ சொல்றா, இல்லை நீங்க நான் நீங்க போய் சொல்லுங்கள்ன உடனே அவன் அங்கேருந்து வந்து, அஹ் தேவேந்திரா மன்னிக்க வேண்டும், அவளிடம் சொன்னேன், ஆஹ் எந்தவித தடங்கலும் இல்லாமல் நான் போய்விட்டேன் சொன்னேன். ஆனால் அவள் சொல்லிவிட்டாள், ஸ்வயம்வரம் என்பது ஸ்வயமாக வரிப்பது, ஒருவர் சொல்லி வரிப்பது அல்ல, அது திருமணம், இது ஸ்வயம்வரம் என்று சொல்லிவிட்டாள் அப்படின்ன உடனே அப்ப வருணன் சொன்னானா, நீ நிஜமாவே சத்திய சந்தன்பா, இன்னொருத்தரா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, அதை பார் எனக்கு நீ மாலை போட்டுடு, அவங்க நாலு பேர் வந்திருக்காங்க, நீ போடாதேன்னு சொல்லியிருப்பாங்க, நீ பொய் சொல்லல, சத்தியசந்தன் அப்படிங்கிறதுனால இந்திரன் சொன்னானா, உனக்கு எந்த நேரத்தில் எந்த இடத்தில் தண்ணீர் வேண்டுமோ தண்ணீர் கிடைக்கும். அக்னி சொன்னானா, எந்த நேரத்துல உனக்கு அக்னி வேணுமோ நீ மூட்டவே வேண்டாம், நீ நினைச்ச மாத்திரத்துல வருவேன். அப்ப யமன் சொன்னானா, உனக்கு என்னென்ன பொருட்கள், அதாவது மாலை, ஆடை, ஆபரணங்கள், உனக்கு எந்த நேரத்தில் என்ன வேணுமோ, என்ன ஆயுதம் வேணுமோ அது உன் கையில் வந்து சேரும். நீ மிகவும் நல்லவன் என்பதனால் உனக்கு நாங்களே உவந்து இந்த வரத்தை தருகிறோம் அப்படின்ற உடனே அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டானான். சரி, ஆஹ் நான் சமையல் கலையில் கூட வல்லவன் அப்படின்னு சொன்ன பொழுது, அதான் உனக்கு நெருப்பு தண்ணி எதுக்கெல்லாம் அவசியமே இருக்காது, நீயே எதை நினைச்சாலும் அங்க உனக்கு வரும்பா, நீ அவ்வளவு நல்லவன், வா ஆஹ் நீயும் வா சுயம்பர மண்டபத்திற்கு அப்படின்ன பொழுது தேவேந்திரன் சொன்னானா, இப்பதான் நாங்க நாலு பேர்ல யாரையா தானே அவ எடுப்பா, சொல்லுவாளே தவிர யா தேவர்களை விட்டுருவாளா அப்படின்ன பொழுது, நீ வரணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேக்குறான் தேவேந்திரன். அப்ப நளன் சொன்னானா, நான் திருமணத்திற்காக ஆசைப்பட்டு வரவில்லை, அவளுடைய அழகை இன்னும் ஒரு முறை பார்க்க வேண்டும் என்று நான் நேரில் பார்த்தேன். அப்படிப்பட்ட ஒரு அழகியை நான் பார்த்ததில்லை. அவளுடைய அழகை இன்னும் ஒரு முறை பார்க்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் சுயம்பரத்துக்கு வரான். தேவேந்திரனுக்கு இஷ்டமே இல்லை அவன் வர்றது. ஆஹ் அங்க பார்த்தாக்கா காந்தாரம், கலிங்கம், சேர, சோழ, பாண்டிய எல்லா அரசர்களும் வரிசையா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ ஒரு தோழி வந்து என்ன பண்றா, தமயந்தி கையில வரமாலைன்னு சொல்லுவாங்க. அவ அதை சூட்டியாச்சுன்னாக்கா அதுதான் ஜெயமாலை, அவனை தான் வரிச்சிருக்கான்னு அர்த்தம். மாலையை எடுத்துட்டு வந்துன்னு இருக்கா. தோ இன்னார், தோ இன்னார், இவன் இவன் பெரிய இவன் பராக்கிரமன், அது இது இதுன்னு ஒத்தொத்தரையா சொல்லிட்டு வரா. அப்படியே எல்லாரையும் சொல்லிட்டு வரும்போது ஒரு இடத்துல வந்து தோழி, ஐயோ எனக்கு தலையை சுத்துறதே அப்படின்ட்டா. என்னடான்னு பார்த்தாக்கா அங்க அஞ்சு பேர் ஒரே மாதிரி உட்காந்துருக்காங்க, எல்லாரும் நளன் மாதிரியே இருக்காங்க. இவளுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த தோழிக்கு நிடத நாட்டு மன்னன்கிறா, எவனா அவனா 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 தெரியல. ஐயோ அஞ்சு பேரும் ஒரே மாதிரி உட்கார்ந்துருக்காங்களே, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலையே ராஜகுமாரி அப்படின்னு அவ முடிக்கும்போது அவ சொல்றா, நிடத நாட்டு மன்னன் நளன் அப்படின்னு தான் சொன்னேனே தவிர இதுல யாருன்னு தெரியலன்ன உடனே அவ என்ன நினைக்கிறா, இந்த அன்னம் வந்து ஒரு ஒரு க்ஷணம்தான், அதான் கெட்டிக்காரி, ஒரு க்ஷணத்துல இந்த அன்னம் வந்து என்னுடைய திருமணம் எங்களுக்குள் ஒரு பந்தத்தை ஏற்படுத்தியது உண்மையானால், இது தெய்வ சங்கல்பம் என்பது உண்மையானால், என் மனசாட்சியிடம் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அதாவது அவன் மீது நான் கொண்ட காதலும் உறுதியும் உண்மை என்றால் நிஜமான நளனை என்னுடைய மனம் தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாலையை எடுத்துக்கிட்டு இந்த அஞ்சு பேரையும் பாக்குறா. அஞ்சு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க, எல்லாருமே நளன். அது கெட்டிக்காரத்தனம் பாருங்க. இந்த தேவேந்திரனுக்கு வேற ரூபத்துல வந்தா இவ மாலை போ போட மாட்டான்னு தெரியும். எல்லாரும் நளன் மாதிரியே வந்து உட்கார்ந்த உடனே இவ என்ன பண்றா, மாலையை வச்சுட்டு அஞ்சு பேரையும் பார்த்துட்டு கரெக்டா ஒருத்தனுடைய கழுத்துல மாலையை போட்ட உடனே அவன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். அதுதான் நளன். எப்படி அப்படின்னு கேட்டா, அங்கதான் ஒரு பெண்ணினுடைய புத்தி கூர்மை அவசியமாகிறது. கண்கள் இமைத்தலால், கால்கள் காசினியில் தோய்தலால். என்ன அப்படின்னு கேட்டா, தேவர்களுக்கு இமையோர்னு ஒரு பேர். இமையோர் அப்படின்னாக்கா அவங்க வந்து கண்ணே சிமிட்ட மாட்டாங்க, நான் இப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. நம்மளாலாம் எத்தனை நேரம் பார்க்க முடியும், டக்குன்னு கண்ணை மூடிடுவோம்ல. இமையோர். இந்த நாலு பேரும் இமைக்கவே இல்லை. அப்புறம் அவ பாதங்களை பார்க்கிறாள், தரையில் பதியவில்லை. தேவர்களுக்கு தரையில் பதியாது கால்.
அவர்களுக்கு அப்படி ஒரு வரம். என்னன்னு கேட்டா தேவலோகத்தில் அவங்க நடக்கலாம், இங்க பூலோகத்துல கால் பதியாது, அது பூமியை விட்டு அவங்க மேலதான் இருப்பாங்க. அதை பாக்குறா, கால்கள் காசினியில் தோய்தலால், இவனுடைய கால்கள் நல்லா பதிச்சு வச்சிருக்கான். அப்புறம் இவங்க யாருக்குமே வேர்த்து கொட்டல. நளனுக்கா அப்படி அவனுக்கு உள்ளுக்குள்ள தவிப்பு, அது உடம்புல வெப்பம், அதனால அவன் போட்டுன்றது எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க தாமரைப்பூ மாலை, இவனோட மாலை மட்டும் அப்படியே கருக ஆரம்பிச்சிடுது. அந்த அந்த வெப்பத்திலையும் அந்த தவிப்புலையும் மாலை வாட ஆரம்பித்தது. சோ மாலை வாடியதாலும் கண்கள் இமைத்ததாலும் கால்கள் காசினியில் தோய்ந்ததாலும் அவன்தான் நளன் அப்படிங்கிறத அவ தேர்ந்தெடுத்து ரொம்ப அழகா இந்த வெண்பா ரொம்ப நல்லா சொல்லியிருப்பாரு அவரு. அவ மாலை சூட்டினாள். அப்ப இந்த நாலு பேருக்கும் அவளுடைய புத்தி சாதுரியம் இவ்வளவு இருக்கும்னு நினைக்கல. அதாவது ரொம்ப அழகா இருந்தா அதுக்கு அறிவே இருக்காதுன்னு அவங்க நினைச்சிருக்கணும். அழகு, அறிவு, திறமை எல்லாம் கொண்டவள் தமயந்தி. இந்த நால்வரும் சரி, யாரையானு பரிச்சாச்சுன்னா அதுக்கு அடுத்தது திருமணம் நடக்கும். அந்த வந்த அரசர்கள் தங்கி இருந்து கல திருமணத்தையும் முடித்து விட்டு சாப்பிட்டு விட்டு தான் போவது வழக்கம் அப்ப. ஆனா இந்த நால்வரும் என்ன பண்ணிட்டாங்க, சரி நம்ம திரும்பி போலாம் அப்படின்னுட்டு கொஞ்சம் கோபமாவே போறாங்க. இந்த நான்கு தேவர்களும் ஒரு மாதிரி மனசு வெறுத்து போயிச்சே, நம்ம நால்வரையும் விட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகும்பொழுது எதிர்த்தாப்புல ஒருத்தர் வரார், மந்தச்சாரன். யாரு மந்தச்சாரன்னா? மென்மையாக மெதுவாக நடப்பவர் யார்? காலில் அடிபட்டிருக்கிறவர், மென்மையா நடக்கிறவர் யாரு? சனிச்சர பகவான். அவர் வந்தாராம். என்ன நீங்கெல்லாம் கோபமா வர்றீங்க அப்படின்னு கேட்ட போது, என்னையா சொல்றது, நீ இப்ப எங்க கிளம்புறீங்கன்னா, தமயந்தியோட சுயம்வரத்துக்கு நீங்கெல்லாம் போனீங்களா, நானும் வரலான் தான் வரேன் அப்படின்ன போது, அங்க அவ வந்து நளனுக்கு கழுத்துல மாலையை போட்டாச்சு, நாங்க இப்பதான் திரும்பி வரோம் அப்படின்ன உடனே அவருக்கு ஒரே கோவமா, அப்படியா, நான் வர்றதுக்குள்ள அது எப்படி அந்த சுயம்வரம் நடக்கலாம், நான் அவங்கள வாழவே விடமாட்டேன். அங்கதான் அவர் சொன்னாராம், அவங்க எப்படி சந்தோஷமா இருந்துடுறாங்க நான் பாக்குறேன் அப்படின்னாராம். அதாவது ஒரு கிரகமாகிய சனீஸ்வரனுக்கு கூடவா தமயந்தி மாலை போடலைங்கிறதுக்காக இவ்வளவு கோபம் வரும்? ஏதோ பாவம் அவங்க பூலோகத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இருக்கணும்னு அப்படி நினைக்காம அவர்களை வாழ விடாமல் அடிக்கிறேன் பார் அப்படின்னு கரம் கட்டிட்டே இருந்தாராம். எந்த நேரத்துல அவனை வந்து புடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு யாரான்னு ஒருத்தரை பிடிக்கணும்ல. இப்ப இந்த ஏழரை சனி பிடிச்சவர் தானே நம்ம கிட்ட கேட்டார். இவங்களுக்கு நல்லபடியா கல்யாணம் ஆச்சு, ரொம்ப விமரிசையா கல்யாணம் ஆச்சு. அப்ப வந்து இது ஏதோ நமக்கு பூர்வ ஜென்ம பந்தம் அப்படின்னு நளன் சொன்ன போது அவ சொன்னா, எனக்கும் அப்படித்தான் தோணுது. காரணம் என்ன தெரியுமா, நீங்க யாரோ நான் யாரோ, நான் ஏதோ ஒரு நாட்டுல ராஜகுமாரியா இருக்கேன், நீங்க ஒரு ஊர் ராஜாவா இருக்கீங்க. ஆனா ஒரு அன்னபக்ஷி வந்து என்னிடம் பேசி உங்களிடம் பேசி இதெல்லாம் தெய்வ செயல் தான் தோன்றுறது. எந்த தெய்வ செயலால் நமக்கு திருமணம் முடிந்ததோ அந்த தெய்வம் நமக்கு காப்பாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா வாழுறாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டு குழந்தைகள் சந்தோஷமா இருக்கும்பொழுது சனீஸ்வர பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இந்த நளன் எங்கையான தப்பு பண்ணான்னாக்கா அப்படி போய் பிடிச்சுக்கலான்னுட்டு. இப்ப இந்த இடத்துல நாம பூலோகத்துக்கு வருவோம். என்ன தெரியுமா, நம்ம வீட்டுல எல்லாம் பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துல சிறுநீர் கழிச்சுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்ன பண்ணுவாங்க, பின்னங்கால்லாம் குதிகால்லாம் கழுவினியா அப்படிம்பாங்க. ஏன் குதிகால கழுவணும் அப்படின்னு எல்லாரும் அந்த அந்த வயசுல கேட்டிருக்கோம். அப்ப வீட்டுல இருக்கிற பெரியவர் என்ன சொல்வார், நள மகாராஜா அந்த குதிகால்லாம் அலம்பாம இருந்ததுனாலதான் சனீஸ்வரன் புடிச்சான் அப்படிம்பாங்க. ஆக மொத்தம் எங்க ஒரு பாமர ஜனங்களுக்கு கூட நளன் என்ன தப்பு பண்ணினதுனால சனீஸ்வரன் பிடிச்சான் அப்படிங்கிறது. அவன் சந்தியாவந்தனம் பண்றதுக்காக கை கால் கழுவி முகம் கழுவிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு சுத்தமா வரணும். அப்ப அவசரத்துல அந்த குதிகால்ல கொஞ்சமா தண்ணி விட்டான். இப்ப நம்ம பாத்ரூமுக்கெல்லாம் போனா தண்ணியே விடுறது இல்ல, அது வேற விஷயம். நான் சொல்றது அந்த காலத்துல அவனுடைய குதிகால்ல ஒரு இடத்துல தண்ணி படாம இருந்ததுனால அப்ப பார்த்தாராம், வா வா வா, நீ அந்த தப்பு பண்ணிட்டல்ல, உன்னை இங்க பிடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பதான் கலி புருஷன் அவனை பீடிக்கிறான். பிடிச்ச உடனேவே புத்தி மாறணுமே, அது வரைக்கும் நல்லா இருக்கிறவன் புத்தி லேசா பேதலிக்க ஆரம்பிச்சது. எப்படி தெரியுமா, புஷ்கரன் அப்படிங்கிறவன் வந்து ஒரு கொடியை நட்டுட்டான். என்னன்னு கேட்டா, என்னை அஹ், சூதாட்டத்தில் யார் வெல்வார்கள், நானே மிகச் சிறந்தவன், யாருக்காவது தைரியம் இருக்கிறதான்னு ஒரு கொடியை நட்டுட்டான். அப்ப பார்த்தா, நான் சொன்னேன் பாத்தீங்களா ஆரம்பத்துல நளன் ரொம்ப நல்லவன், சத்தியசந்தன், வில்லாளி, தேர்ப்பாகன் எல்லாம் தான். ஆனா அவனுக்கு ஒரு சின்ன வீக்னஸ் என்ன, சூதாட பிடிக்கும். விளையாட்டா சொல்லுவாங்க, என்னங்க மாப்பிள்ளை புகையில எல்லாம் போடுறாரு அப்படின்னு. இது நான் வந்து இந்த அந்த கதைக்கு இந்த கதைக்கும் சம்பந்தம் இல்லை. நடுப்புற இந்த உபன்யாசகர்கள்லாம் அந்த உபகதைகள் சொல்லுவாங்க, நான் அந்த மாதிரி என்ன நினைச்சுக்கிட்டு சொல்றேன். என்னங்க மாப்பிள்ளை கிட்ட ஒரே புகையில வாசனைன்னு. ஐயோ அவன் புகையில எப்ப போடுவான்னா எப்பான்னு கொஞ்சம் தீர்த்தம் கீர்த்தம் போட்டான்னா தான் போடுவான். ஐயோ அவன் தீர்த்தம் எல்லாம் போடுவானா, அவன் எப்பவாவது கொஞ்சம் அஹ், அசைவ உணவு சாப்பிட்டான்னா தான் தீர்த்தம் போடுவான். அப்ப அவன் நல்ல மாப்பிள்ளையா? அந்த மாதிரி இது பண்ணுமாண்டா அது பண்ணுவான், அது பண்ணா அது பண்ணுவான் அப்படின்னாக்கா அந்த மாதிரி இவனுக்கு எல்லாம் நல்லதுதான். ஆனா அந்த சூதாட்டத்துல மட்டும் ஒரு யாரான்னு கூப்பிட்டுட்டாங்கன்னா அவனுக்கு கையெல்லாம் அரிக்கும், ஐயோ நம்ம போய் ஜெயிச்சிடணும்னுட்டு போனான். புட்கரன்கிறவங்கிட்ட உட்காந்து சூதாடினான். அவன் ஏன் ஒன்னொன்னா தோத்தான். கலிபுருஷன் அவனை ஜெயிக்க விடுவானா? நீ இதை வையே அப்புறம் நீ திருப்பிக்கோ, நீ இதை வையி திருப்பிக்கோ அப்படின்னா.
கடைசியில நாட்டை வச்சுட்டான். இந்த நாட்டை வச்ச உடனே, நாட்டையும் இழந்த உடனேவே அந்த நாடு புட்கரன் அவனுக்கு சொந்தமாயிடுச்சு. ஜனங்கள்லாம் அழறாங்க, ஐயோ நல்ல ராஜா இருந்தாரே, இப்ப போய் அந்த ராஜா இல்ல எங்களை ஆள போறான், எங்களோட தலைவிதியை பாத்தியான்னுட்டு. இந்த இடத்துல உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும். சரி, இந்த நள மகாராஜானுடைய கதை நீங்க எங்க இருந்து எடுத்தீங்க அப்படின்னு உங்கள யாருக்கான்னு தோணும். நான் சொல்றேன், பாரதத்துல இது ஒரு கிளைக்கதை. பாரதத்துல எப்படி அப்படின்னு கேட்டா, தர்மர் நாட்டை இழந்து அப்படியே நொந்து போய் உக்காந்த பொழுது வியாசமுனி சொல்றார், தர்மா நீ சூதாடின தோத்த, அதே போல நளன்னு ஒரு ராஜாவும் நல்ல ராஜாவா இருந்தான். அவனுக்கு ஒரு சின்ன ஒரு நப்பாசை, இந்த சூதாட்டத்து மேல இருக்கிற ஆசையினால அவனும் நாட்டை இழந்தான். அவன் கதையை சொல்லுகிறேன் கேள் அப்படின்னு தான் இது மகாபாரதத்துல ஒரு கிளை கதையா வரும். சரியா? இப்ப நம்ம இங்க திருப்பி வருவோம். அவன் நாட்டை இழந்துட்டான். நேர தமயந்தி கிட்ட வந்து சொல்றான், தமயந்தி நம்ம இந்த நாட்டுல இனிமே இருக்க முடியாது, இந்த நாடு புட்கரனுக்கு சொந்தம், அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறா. பார், ஓ நம்ம புள்ளையும் பொண்ணையும் உங்க அப்பா ஊருக்கு அனுப்பிச்சுடு, விதர்ப்ப தேசத்திற்கு அனுப்பிச்சுடு, நம்ம அப்படியே போவோம், எங்கேயானு காட்டு பக்கமா போவோம், நம்ம வேற நாட்டுக்கு போயிடலாம், அங்க எங்கேயானு போய் பொழைச்சுக்கலாம், ஹரிச்சந்திரன் போலியா அந்த மாதிரி வா நம்ம போய் பொழைச்சுக்கலாம். அங்க கூட அவ வந்து அவனை விட்டு பிரியாதவள் அப்படிங்கிறனா, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டின உடையோட போறாங்க. இந்த குழந்தைகளை ஆஹ் மந்திரி கிட்ட சொல்லி எங்க அப்பா வீட்டுல விட்டுடுங்கன்னுட்டு அவன் அப்பா வீட்டுக்கு எடுத்துன்னு போயாச்சு குழந்தைகளை. இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. முதல்ல போகும்போது இந்த காடு எப்படி இருக்குங்கிறது தெரியல. அது என்னமோ ரெண்டு பேருமா பேசி சிரிச்சுக்கிட்டு போயிட்டு ஒரு ஒரு சாயங்கால நேரத்துல ஒரு தங்க நிற பறவை அது அப்படியும் இப்படியும் பறந்த உடனேவே எனக்கு அந்த அந்த புற அந்த பறவை வேணுமே, தங்க நிறத்துல இருக்கேன்ன உடனே இவன் என்ன பண்றான், மேல போட்டிருக்கிற உத்தரியம்னு சொல்லுவாங்க, அங்க வஸ்திரம், அஹ் மேல் மேல் துண்டு, அதை வச்சு அந்த பறவைய அப்படி தூக்கி போட்டு பிடிக்கலான்னு பாக்குறான். அந்த பறவை அப்படியே அந்த அங்கவஸ்திரத்தை எடுத்துக்கிட்டு, நான் தான் கலி புருஷன், இதுக்கு தான் நான் காத்துட்டு இருந்தேன். எப்படி மேல் வஸ்திரம் இல்லாம ஒரு ஆண் இருந்தாக்க அது பாவம், உனக்கு ஒன்னொன்னா பாவம் ஏறிக்கிட்டே போறதுன்னுட்டு அது பறந்தே போச்சான். அப்பதான் இந்த காலத்துல நமக்கு அது தெரியறது இல்லை. அந்த காலத்துல வேட்டி மட்டும் ஒத்த வஸ்திரத்துல கட்ட மாட்டாங்க, மேல் துண்டு இருந்தால்தான் ஒ ஒத்தன் முழுமை பெறுகிறான்னுட்டு. அந்த அங்க வஸ்திரத்தை அது பிடுங்கிட்டு போயிடுச்சு, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி கழிக்கும் போது தூங்கும் போது தமயந்தி தன்னோட கையை அவனுக்கு தலையணையா கொடுத்து மகாராஜாவா வாழ்ந்தவனை கொடுத்துட்டு தன்னுடைய மேலாடையால் அவனுக்கு, அதாவது மேல அங்கவஸ்திரம் இல்லைன்னு அப்படி போத்தி வச்சிருக்கா. சரி, அவ தூங்கிட்டா, அ- அலுப்புல அவ தூங்கிட்டா. ஆனா நளனுடைய மனசுல அந்த க கலிபுருஷன் வந்து என்ன சொல்றான், எழுந்துரு, நீ போ, நீ அவளை விட்டுட்டு போ, அவ கஷ்டப்படணும், நீயும் கஷ்டப்படணும். அவன் இல்ல, அது எப்படி தர்மமே இல்லையே, நான் போமாட்டேங்கிறான். இல்ல நீ போய்தான் ஆகணும். அவனுக்குள்ள ஒரு சஞ்சலம். அப்புறம் திடீர்னு பாக்குறான், சனி பகவானே அங்க ஒரு கத்தியா இருக்கிறாரு. பக்கத்துல காட்டுல ஏது கத்தி வந்தது, அந்த கத்தியை எடுத்தான். மெதுவா அந்த ஆடையை அப்படியே சத்தம் போடாம நறுக்கிட்டு அந்த துண்டு, ஒத்த துண்டை மட்டும், அவளோட புடவை தலைப்பு தான் அது, அதை மட்டும் அவன் துண்டமா கட்டிண்டு அவன் போயிட்டான். திரும்பி திரும்பி பார்த்துட்டு போறான், உன்னை விட்டுட்டு போறேனே தமயந்தி, நான் செய்யறது தப்புன்னு தெரியுது, ஆனா என்னால முடியலையே. இப்ப புரியுதா? நம்மளுடைய வாழ்க்கையில கூட சிலதெல்லாம் நமக்கு தப்புன்னு தெரியும், ஆனா க- கட்டாயமாக அந்த தப்புல எம் நம்மளோட பங்கும் இருக்கும். ஏன்? அதுதான் தலைவிதி இல்லையா? அதுக்கு உண்டான தண்டனையும் அனுபவிப்போம். தெரிஞ்சே தப்பு பண்ணி அந்த தண்டனையை அனுபவிக்கிற போது நான் அன்னைக்கே நினைச்சேன் அப்படின்னு, இது எல்லாருடைய வாழ்க்கையிலயும் நடக்கிறதா. அவன் திரும்பி திரும்பி பார்த்துட்டு போறான், ரொம்ப வருத்தப்பட்டுட்டு போறான். இவ இங்க இன்னும் உறங்கி கொண்டிருக்கிறாள். அவன் போனான் போனா போனா காட்டை தாண்டி வேற எங்கேயோ ஒரு இடத்துக்கு போறான். அது இன்னும் காடு, அடர்ந்த காடுக்கு போறான். திடீர்னு அவன் முழிச்சுண்டு பாக்குறா, இவனை காணோம், புடவை பாதி இங்கேருந்து அறுபட்டு இருக்கு. இவன் என்ன பண்ணுவா, இந்த புடவையை எடுத்து மேல போத்தேண்டு அவரை கூப்பிடுறா, என் எங்க போயிட்டீங்க, என்ன என்னங்க தனியா விட்டீங்களே அப்படின்னு கத்திட்டு இருக்கும் பொழுது ஒரு வேடன் வரான். விடிஞ்சு போச்சு. ஒரு வேடன் அங்கேருந்து வந்து இவளை பாக்குறான். யாருமா நீ, உனக்கு என்ன அப்படின்னு பார்த்தாக்கா அவளோட உடம்புல ஒரு மலைப்பாம்பு சுத்தின்னு இருக்கும். உடனே அந்த வேடன் என்ன பண்ணுமோ, அந்த மலைப்பாம்பை அடிச்சு அதை விலக்கிட்டு, நீ வா, பேசாம வா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் வா, நீ யாரையா கத்தின்னு இருக்கே வா வா அப்படின்னு அவளை இழுத்துன்னு போறதுக்கு பார்ப்பான். இவ என்ன பண்ணுவா, அது வரைக்கும் தன் உடம்புல இருந்த வைராக்கியத்தை சேர்த்துட்டு ஓடுவா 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 ஓடுவா. இந்த அந்த வேடன் ரெண்டு தடவை தடுக்கி விழுந்துருவான். அதுல வந்து அவளுக்கு அந்த நேரம் கிடைக்கும் பாருங்க. அவன் ரெண்டு இடத்துல அவன் தடுக்கி விழுந்தான், இவ தடுக்கி விழாம வேகமா ஓடி சேதி நாட்டுக்கு போயிடுறா. சேதி நாட்டுக்கு போன உடனே உம் நான் இங்க வேலைக்காரியா இருக்கட்டுமா அப்படின்னு இருக்கா அவ. அந்த சேதி நாட்டு ராஜகுமார் அந்த ராணி இவளை பார்த்து நீ யாரு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறா. எனக்கு ஒரு வேலை மட்டும் போட்டு கொடுங்க, நான் இந்த அரண்மனையில இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல காலம் வர வரைக்கும் நான் இங்க இருக்கேனே அப்படின்னு சொல்றா. அப்ப நீ யாருன்னு கேட்டபோது, விதர்ப்ப தேசத்து ராஜகுமாரி நான், ஆனா நான் இன்னைக்கு என்னுடைய விதிவசம் பாத்தீங்களா, இந்த மாதிரி என்னுடைய கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, நான் உங்க வீட்டுல வந்து அரண்மனையில வந்து வேலைக்காரியா இருக்கேங்கிறேன் அப்படின்னு பொழுது அந்த ராணி அழுவாங்க.
சேதி நாட்டு ராணி ஏன் அழறாங்கன்னு கேட்டா, நீ எனக்கு மகள் முறை வேண்டும் அம்மா, இப்படி உறவுல நான் ரொம்ப நாளுக்கு முன்னால கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால உறவு விட்டு போச்சு, நீ எனக்கு மகள் முறை, நான் கண்டிப்பா உன்னை வந்து இங்க வேலைக்காரியா வச்சுக்க மாட்டேன், உங்க அப்பாவுக்கு செய்தி அனுப்பிச்சு நீ உங்க அப்பாவோட ஊர்ல போய் இருக்கலாம், நீ இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே ஒரு விதத்துல அவளுக்கு நல்லதா போச்சு. அந்த சேதி நாட்டு ராணி இவளை வேலைக்காரியா வச்சிருந்தானா அவ அங்கதானே இருந்திருக்கணும் இல்லையா? அதுதான் நீ எனக்கு மகள் முறை வேண்டுமா, நீ வந்து உன்னை உன்னை விதர்ப்ப தேசத்துக்கே அனுப்பிச்சு விடுறேன்னு சொல்லி அவ அப்பா ஊருக்கு போய் அவ குழந்தைகளோட இருக்கா. அந்த குழந்தைகள்லாம் அப்பா எங்கம்மான்னு கேட்டா அவளுக்கு பதில் தெரியல, தெரியல, தெரியவே இல்லை, நான் என்னத்த பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவ ரொம்ப வருத்தப்படுறா, நொந்து போயின்னு இருக்கா. இங்க இவன் என்ன பண்றான், நளன் காட்டுல ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். ஒரு இடத்துல காட்டு தீ அப்படியே அந்த காய்ந்த சருகெல்லாம் அப்படியே பத்தி எரியுது. அதுல ஒரு மறை மலைப்பாம்பு அது அப்படியே துடிச்சுக்கிட்டு இருக்கு அந்த நெருப்புல. அப்படியே அந்த நெருப்பு பட்டா எப்படி பாம்பு ஏற்கனவே நெளியும், அந்த நெருப்பு பட்டு அதால முடியல, அப்படியே துவண்டு இருக்கும்போது மன்னா அபயம் மன்னா அபயம் அப்படிங்கிற பாக்குறான். ஏய் நம்மளதான் சொல்றது, நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குது, அரசன்கிறது தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபயம்னு சொன்னவொடனே அவனால சும்மா இருக்க முடியல. அந்த அக்னி என்ன சொல்லியிருந்தான், உனக்கு நெருப்பு எப்ப வேணுமோ வரும், ஆனா உன்னை எந்த விதத்திலையும் பாதிக்காதுன்னு சொன்னான். சோ இவன் நெருப்பு ஒண்ணும் நம்மளை பாதிக்காது, ஏன்னா நம்ம நினைச்சா எப்ப வேணா வருங்கிறதுனால அந்த நெருப்புக்குள்ள போயிடுறான். போய் அந்த பாம்பை தூக்கி தோல்ல வச்சுட்டு நெருப்பை விட்டு வெளியில வந்து கீழே அந்த பாம்பை போட்டா அந்த பாம்பு அவனை கடிச்சிடுது. கடிச்ச மாத்திரத்துல உடம்பு பூரா குரூபமா போய் கண்ணங்கரேல்னு கருத்து போயிட்டான். அந்த பழைய நளனானே தெரியல. அப்ப இவன் நளன் கேக்குறான், ஐயா துன்பம் வரலாம், அடிக்கு மேல அடி வாங்கலாம், ஆனா இது என்னால தாங்க முடியாத அடி அப்பா, நீ யாரு, நான் ஏன் உன்னை காப்பாத்தணும், நீ ஏன் என்கிட்ட அபயம் கேட்ட அப்படின்ன பொழுது அந்த பாம்பு என்ன சொல்லிது, நான் கார்கோடகன் என்னும் பாம்பு உன் நன்மைக்காக அனுப்பப்பட்டேன், உன்னை காப்பாற்றுவதற்காக நான் அனுப்பப்பட்டேன். நான் இப்ப உன்னை கடிச்சது கூட ஒரு விதத்துல நல்லதுதான், இல்லைன்னா உன்னை அடையாளம் கண்டு கொள்வார்கள், உனக்கு எல்லாம் தெரியுமான்னு கேக்குறான். ஆனா என்னப்பா உடம்பு கூட இப்ப இப்படி இருக்கேப்பா, கருத்து போய் நான் கூனி குறுகி போய் நிக்கிறேனே அப்படின்ன பொழுது, இல்லை இல்லை, இந்த கார்கோடகன் பாம்பை அனுப்பியது வானுலகத்திலிருந்து உனக்காகவே ஈசன் அனுப்பிச்சாரு. நான் இது இந்த இந்த கருப்பு நிறத்தோட நான் அப்புறம் இப்படியே வாழ போறேன் நான் போது, இல்லை, உனக்கு ரெண்டு வஸ்திரம் தரேன், ஒரு வஸ்திரத்தை நீ தரிச்சுக்கோ, இன்னொரு வஸ்திரத்தை போத்திண்டேன்னா உன்னுடைய ஒரிஜினல் உடம்பு, அதாவது நீ எப்படி இருந்தியோ உன்னுடைய உண்மையான சரீரம் வரும், இது வந்து சாபம் அல்ல, உனக்கு இது வரம் என்று கொள் அப்படின்னு சொன்ன போது அவன் சரி அப்படின்னு நினைச்சு, அதுவும் பத்தியா விதின்னு சொல்லிட்டு அந்த அந்த கார்கோடகன் கொடுத்த அந்த ஆடையை மட்டும் நல்லா மடிச்சு தன் இடுப்புல கட்டிண்டு அவன் போறான் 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 போறான்.